ஆதியே துணை. Meivazhi Salai Thevanin Thiravugol YouTube channel வாயிலாக அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கிற நூலிலிருந்து அனந்தாதி தேவர்கள் அனந்தைகள் சரிதம் பார்த்து வரோம். இன்று நாம் பார்க்கவிருப்பவர் மெய்வழி லீலாபதி அனந்தர். இவங்க மதுரை நாடார் சமூகத்தை சேர்ந்த நெல்லுப்பேட்டையில் ஒரு பிரபல சாக்கு வியாபாரி. மெய்வழி லீலாபதி அனந்தர். என் பூர்வாசிரம பெயர் சுப்பையா நாடார். என் தந்தையார் பெயர் வெற்றியப்ப நாடார். வாட்ட சாட்டமான கருத்த மேனியுடன் இருப்பார். வியாபாரம் நடத்தி வந்தார். எங்கள் அப்பாவின் கடையில் என் சின்னம்மா மாப்பிள்ளையான மெய்வழி பழனியப்ப நாடார் கணக்கு எழுதுவார். அப்பாவிடம் சாலை ஆண்டவர்களின் அரிய செயல்களை சொல்லி ஒரு முறையாவது அவர்களை சந்திக்க வேண்டும் என்று வற்புறுத்துவார். ஆனால் அப்பாவோ, நீ ராமாயணம் பாரதம் எல்லாம் படித்திருக்கிறாய், ஞானம் உனக்கு சரி, அதிகம் படிக்காத எனக்கு எதற்கு என்று சொல்லி தட்டி கழித்து விடுவார். சித்தப்பா அடிக்கடி எடுத்துச் சொல்லியும் அப்பா செவி ஏற்கவில்லை. இனி உன் கடையில் கணக்கு எழுத வரமாட்டேன், யாதொரு தொடர்பும் வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று இறுதியில் சொல்லிவிட்டார். இதை கேட்டதும் அப்பா, ஒரே ஒரு முறை மட்டும் தரிசிக்க வருகிறேன், பிறகு என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது என்று நிபந்தனை போட்டார். 1931இல் இருவரும் திருப்புத்தூரில் திருவிழா நடக்கும்போது சென்றனர். ஆண்டவர்களின் முதல் தரிசனமே அப்பாவை கவர்ந்து விட்டது. அவர்களுடைய திருவாக்குகளை கேட்டு மிகவும் மகிழ்ச்சியுற்றார். அடியார்களின் சிரத்தையையும் ஆர்வத்தையும் கண்டு ஆச்சரியமுற்றார். தன்னையும் சபையில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று விண்ணப்பித்தார். அதற்கு இணங்கி தெய்வம் அவர்கள் அவரை தன் அங்கமாக ஏற்றுக்கொண்டார்கள். இவர்களுடைய அங்கத்தினர் எண் 161. அதை தொடர்ந்து அடிக்கடி ஆண்டவர்களை தரிசனம் செய்து வந்தார். ஒரு முறை வெற்றிலை ஊரணியில் இருக்கும் மெய்வழி சுப்பையா நாயுடு இல்லத்தில் உபதேச தீட்சா சபை நடந்தபோது என் அப்பாவும் பிரம்மோபதேசம் பெற்றார். அப்பொழுது எனக்கு 7-8 வயது இருக்கும். அதிலிருந்து ஆண்டவர்களின் தவ வல்லமைகள் பற்றியும் தான் பெற்ற பெரும் பேற்றையும் சபையை பற்றியும் ஓயாமல் வருபவர்களிடமெல்லாம் பேசிக்கொண்டே இருப்பார். வியாபாரத்திற்கு போகும் ஊர்களிலெல்லாம் ஆண்டவர்களை பற்றியே பேசுவார்.
எனது அத்தான், என் அப்பா எவரிடமோ மாட்டிக்கொண்டிருக்கிறார், அந்த இடத்தை போய் பார்த்து நாம் அவரை மீட்டு விடுவோம் என்ற எண்ணத்துடன் தானும் சபைக்கு வந்தார். ஆனால் தெய்வீக செயல்களைக் கண்டு மனம் திரும்பி அங்கத்தினராகி மெய்வழி செங்கொடி அனந்தர் என்ற தீட்சா நாமம் பெற்றார். இப்படியே எங்கள் உறவினர் மெய்வழி குணப்பேற்று அனந்தர், மெய்வழி குருசாமி அனந்தர், இன்னும் பல குடும்பங்கள் ஆண்டவர்களை தரிசித்து அங்கத்தினர் ஆனார்கள். இப்படியாக எங்கள் குடும்பம் பூராவும் மெய்யில் சேர்ந்து ஈடுபட்டிருந்தோம். அச்சந்தவிர்த்தான் என்கின்ற ஊரில் எனது தகப்பனார் கிளைச்சபை நடத்துவார். அவர் நல்ல பேச்சாளி. அவர் முன்னால் ஆண்டவர்களை குறைவாக யாராவது பேசினால் அவன் கதி அதோ கதிதான். விடா பற்றுதலுடன் இருந்த அவரை சுற்றுப்புற ஊர்களில் உள்ளவர்கள் பார்க்கும் போது மெய்வழிச்சபை கங்காணி வருகிறார் என்று கூறுவார்களாம். இப்படியாக தெய்வீகத்தில் திளைத்து பேரானந்தமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். அது நேரம் எங்கள் ஊரில் அப்பாவின் நெருங்கிய சிநேகிதரான ஒரு பிரபல ஜோசியர் இருந்தார். அப்பாவின் ஜாதகப்படி அந்த வேளை அவருக்கு மாரக திசை, அதாவது மரண திசை என்று கண்டு நேரில் சொல்ல தயங்கி அருகில் ஆமநாட்டில் இருக்கும் வேறொரு பிரபல ஜோசியரிடம் அப்பாவை அழைத்துச் சென்று அவர் மூலமாக தெரியப்படுத்த எண்ணினார். எங்கள் ஜோசியர் சக்கரம் வரைந்து கொடுக்க ஆமநாட்டு ஜோசியர் சூசகமாக மாரக திசை நடக்கிறதென்று அப்பாவிடம் தெரிவித்தார். இவர் மூலம் குடும்ப வியாபாரம் பாதிக்காமல் அதற்கு தக்க வாரிசு உடனடியாக ஏற்பாடு செய்யுமாறு அறிவுரை கூறச் செய்தார். அதன்படியே அப்பாவும் உடனடியாக வாரிசுக்கான ஏற்பாடு செய்வதாக ஒப்புக்கொண்டார்கள். எங்கள் ஊர் ஜோசியர் தன் ஜாதகத்திலும் மாரக திசை இருக்கிறதென்று விளக்க ஆமநாட்டு ஜோசியர் அதை பரிசோதித்து ஊர்ஜிதம் செய்தார். பின்னர் ஆமநாட்டு ஜோசியரும் தன் ஜாதகத்தை கணிக்க மூவருக்கும் ஒரே சமயத்தில் மாரக திசை இருப்பதைக் கண்டு வியப்புற்றனர். மூவரும் அந்யோன்யமாக பேசி அதிக கவலைப்படாமல் ஓரளவு ஆச்சரியத்துடனே அளாவிளாவினர். இன்னும் 4-5 மாதங்களுக்குள் தங்களுக்கு ஒரே சமயத்தில் முடிவு வரும் என்று கணித்ததால் தகப்பனார் வியாபாரத்தில் அதற்கேற்ப மாறுதல் செய்ய தொடங்கினார். பருத்தியாக விற்றால் லாபம் இல்லை என கண்டு பருத்தியை அரைத்து பஞ்சாக மாற்றி வியாபாரம் செய்யும் பொருட்டு ராஜபாளையத்தில் 2 மாதம் அப்பா தங்கினார்.
அப்போது அங்கே ஆமநாட்டு ஜோசியர் மாண்டு போனதாக தகவல் கிடைத்தது. எங்கள் ஊர் ஜோசியர் என்ன ஆனார் என்று அறிய அப்போதே அச்சந்தவிர்த்தானுக்கு என் தகப்பனார் விரைந்தார். தனக்கும் எந்த நேரமும் முடிவு ஆகுமாதலால் இனி சொந்த ஊரிலேயே தங்கி விடுவதுதான் உசிதம் என்று தீர்மானித்தார். ஊருக்கு வந்த 4 நாட்களிலேயே எங்கள் ஊர் ஜோசியரும் இறந்து விட்டார். இவைகளைக் கண்டு தமக்கும் சீக்கிரமே முடிவு நிச்சயம் என்று தீர்மானித்துக் கொண்டு விட்டார். ஆனால் ஆண்டவர்களை தரிசனை பண்ணி மெய்வழிச் சபையில் அங்கத்தினராக ஜீவகாரியத்திற்காக சேர்ந்திருப்பதால் மரண பயம் சிறிதும் இல்லாமல் கவலையின்றி சந்தோஷமாகவே காணப்பட்டார். ஓரிரு நாட்களில் வியாபார நிமித்தமாக சாத்தூருக்கு சென்று திரும்பும் போது அவருக்கு முதுகுப்புறத்தில் ஒரு கட்டி வந்து விட்டது. அது வர வர பெரிதாகிவிட்டது. வைத்தியர்கள் அதை ராஜப்பிளவை என்று கூறிவிட்டார்கள். இது அரசர்களுக்கு வரும் வியாதி என்பார்கள். அதில் 161 ஆணிகள் முளை கண்டிருந்தன. யாரும் பார்க்காத வண்ணம் திரை போட்டு மறைத்து வைத்தியர் மருந்து கட்டுவார். வேதனை அதிகமாக இருக்கும். 2-3 வாரம் சிகிச்சை நடந்தது. அப்பா மற்ற இரு நண்பர்களைப் போல் தனக்கும் முடிவு வந்து விட்டதாக அஞ்சி வியாபாரத்தை சுருக்கிவிட்டார். ஒரு பங்கு பணத்தை எடுத்து தம் கூட்டாளியிடம் ராஜபாளையத்தில் மைனர் பையன்களாக இருந்த எனக்கும் தம்பிக்கும் ஒதுக்கி வைக்க ஏற்பாடு செய்தார். என் பெரிய தகப்பனார் அவரது மகன் மெய்வழி குணப்பேற்று அனந்தரிடம் கடையை ஒப்படைத்தார். வாடிக்கை வியாபாரிகளிடமெல்லாம் தாம் போய்விடப் போவதாக சொல்லி விடைபெற்றார். கட்டி பழுத்து உடையும் கட்டம் வந்தது. நடு முதுகில் கட்டி இருந்ததால் மல்லாக்காக படுக்க இயலாது. ஒரு பக்கமாக படுத்திருப்பார். அன்று இரவு 11 மணி இருக்கும். எப்பொழுதும் போல என் தாயார் அப்பாவுக்கு அருகில் அமர்ந்து விசிறிக் கொண்டிருந்தார்கள். அது சமயம் என் அப்பா அயர்ந்து படுத்திருந்தார். திடீரென ஆண்டவர்களை தரிசனையாக கண்டிருக்கிறார். ஆண்டவர்கள் அந்தரத்திலிருந்து இறங்கி வந்து அவருடைய தலைமாட்டில் நிற்பது போல் இருந்ததாம். அப்பா உடனே தம் சிரசை ஆண்டவர்களின் திருப்பாதங்களில் பதிய வைத்துக் கொண்டாராம். அடுத்து அவர்களுக்கு தோத்திரம் பாட வேண்டும் என்று உணர்ச்சி உண்டாகி பரமனே உருவெடுத்து என்று பாட ஆரம்பித்தவர் மூச்சற்று போய்விட்டார். என் தாய் அவருக்கு மூச்சும் அசைவும் இல்லாததை உணர்ந்து ஏதோ விபரீதம் ஆகிவிட்டது என்று பயந்து அவரை தட்டி எழுப்ப முயற்சித்தார். தகப்பனார் சுயநினைவுக்கு வந்ததும் தாயாரிடம், தெய்வம் காட்சியளித்ததால் எனக்கு சாவு கண்டம் தப்பிவிட்டது, இனி சாக மாட்டேன் என்று தைரியம் சொன்னார்.
மறுநாளிலிருந்து கட்டி ஒவ்வொரு ஆணியாக உடைந்து சிறிது நாட்களில் பூராவும் ஆறி தகப்பனாருக்கு புத்துயிர் வந்தது. உற்சாகமாக தெய்வம் தனக்கு உயிர் பிச்சை கொடுத்துவிட்ட நன்றியை அனைவரிடமும் சொல்லியபடி எப்போதும் போல வியாபாரத்தையும் இதர செயல்களையும் கவனிக்கத் தொடங்கினார். ஆண்டவர்கள் தனக்கு இனாமாக தந்த வாழ்வை எண்ணி நெகிழ்ந்து பலரிடம் இது பற்றி பேசுவார். இவர் இவ்வாறு உயிர் தப்பிய விபரத்தை பல குடும்பங்கள் அறிந்து சபையில் அங்கத்தினராயினர். மதுரை ஆலயம் கட்டி திறப்பு விழா நடந்தது. அப்போது எனக்கு 16 வயது இருக்கும். எனது அப்பா அங்கே குடியேறி மெய்வழி சபை மூப்பன்மார்களில் ஒருவராக திகழ்ந்தார். கடை விவகாரங்களை மெய்வழி வில் விஜயானந்தர் கவனித்துக் கொள்வார். நிம்மதியாக மதுரை பழஞ்சாலையில் ஆண்டவர்களுடன் வாழ்ந்தபோது ஆலயத்தை அரசாங்கம் கேட்டு நடவடிக்கை எடுத்தது. ஆண்டவர்களும் அரசாங்கத்திடம் ஆலயத்தை ஒப்புவித்துவிட்டு இப்போதுள்ள ஊரல்மலை காட்டில் குடியேறினார்கள். ஆகவே அப்பா அச்சந்தவிர்த்தான் வந்துவிட்டார். சபைக்கு சபை நாங்கள் குடும்பத்துடன் சாலைக்கு சென்று வந்து கொண்டிருந்தோம். எனக்கு வயது 19 ஆயிற்று. என் தம்பிக்கு 15 வயதாயிற்று. நான் சபையில் சேர விருப்பம் கொண்டு அப்பாவிடம் தெரிவித்தேன். நீ சிறு பையன்தானே, இப்ப என்ன அவசரம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டார். எனக்கு ஆத்திரம் தாங்காமல் அப்பா ஆலயத்தில் இல்லாத சமயம் பார்த்து தெய்வம் அவர்களிடம் என்னையும் பிள்ளையாக சேர்த்து கொள்ளும்படி முறையிட்டேன். நான் மெய்வழி வெற்றியப்ப ஆனந்தரின் மகன் என்று தெரிந்ததும் தெய்வம் அவர்கள், நம்ம சபைதானேடா, எப்ப வேண்டுமானாலும் சேர்ந்து கொள்ளலாமே, உன் அப்பா எங்கே என்று கேட்டார்கள். அவர் இருந்தால் என்னை இப்போது சேரவிட மாட்டார், ஆகையால் தான் அவர் இல்லாத போது கேட்கிறேன் தெய்வமே என்று யதார்த்தமாக பதில் சொன்னேன். அப்பா வரட்டும் என்று உத்தரவிட்டார்கள். பிற்பகல் சபை கூடிய போது அப்பாவும் இருந்ததால் மீண்டும் விண்ணப்பித்து தெய்வம் அவர்களின் அனுமதியின் பேரில் அங்கத்தினனானேன். எனது அங்கத்தினர் எண் 1219. காஷாய தீட்சையும் அருளப் பெற்றேன். பிரபல மதுரை வியாபாரி அரசாட்சி அனந்தருக்கு பெண் குழந்தையாகவே இருந்தன. ஆண் மகவு வேண்டி ஆண்டவர்களை பிரார்த்தித்தார். தெய்வ வரத்தால் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு சாலை மால் என்று பெயர் சூட்டினார். நான் அங்கத்தினனான அதே தேதியில்தான் அந்த பெயர் சூட்டலும் நடந்தது. இப்படியே தொடர்ந்து சபைக்கு வந்து போய் கொண்டிருந்தோம்.
அப்பா எல்லோரிடமும் தம் புது வாழ்நாட்களை தெய்வத்திடம் பிச்சையாக பெற்றபடியால் இனி அது அவர்கள் பாதார விந்தங்களுக்கே சமர்ப்பணம் என்று சொல்லி ஆண்டவர்கள் சந்நிதியிலேயே இருக்க திட்டமிட்டார். முதல் கட்டமாக அச்சந்தவிர்த்தான் வியாபாரத்தை ஏறக்கட்டிவிட்டு எனக்காக மதுரையில் ஒரு சாக்குக்கடை வைத்துக் கொடுத்தார். எனக்கோ சாலைவாசியாக சந்நிதியில் இருக்க அதிக ஆசை. அப்பா இதற்கு இணங்க மாட்டார் என்று தெரியும். இருப்பினும் அவருக்கு தெரியாமல் நான் மதுரை சாக்குக்கடையின் வியாபார தொகையிலிருந்து 2000 ரூபாய் எடுத்துக்கொண்டு சத்தியமங்கலம் வழியாக சாலைக்கு அங்கேயே குடியேற எண்ணி வந்து சேர்ந்தேன். தெய்வம் அவர்கள் அப்போதுதான் ஆலயத்திற்கு எழுந்தருளியிருந்தார்கள். ஆண்டவர்கள் எப்போதும் போல எனக்கு பிரசாதம் கொடுக்கவில்லை. எங்கேடா வந்தாய் என்று கேட்டார்கள். இங்கேயே இருந்து விடலாம் தெய்வமே என்று நான் சொன்னேன். இங்கேயே இருந்து விடலாம் என்று வந்திருக்கிறேன் தெய்வமே என்று நான் சொன்னேன். தெய்வம் அவர்கள், உனக்கு சபையின் சட்டதிட்டம் தெரியுமா என்றார்கள். நான் பதிலேதும் சொல்லவில்லை. அருகிலிருந்த மெய்வழி கடம்பவன அனந்தர், கல்யாணமாகாதவர்களை சபையில் சேர்ப்பதில்லை என்பது சட்டம் என்று விளக்கினார். இது உனக்கு தெரியுமா என்று தெய்வம் அவர்கள் கேட்டார்கள். தெரியும் என்றேன். யாரை நம்பி உன்னை சபையில் சேர்த்து கொண்டேன் என்றார்கள். நான் அப்பா அவர்களை நம்பி என்றேன். அப்பாவை விட்டுவிட்டு நீ இங்கு இருக்கக்கூடாது, உடனே கிளம்பிவிடு என்று உத்தரவிட்டதும் எனக்கு அச்சம் உண்டாயிற்று. இங்கும் எனக்கு குடியிருக்க முடியவில்லை. கடைப்பணத்தை தந்தையின் அனுமதியின்றி எடுத்து வந்ததால் திருடி வந்த குற்றமும் செய்திருக்கிறேன். ஆகையால் பணத்தை எடுத்துக்கொண்டு எங்காவது ஓடிவிட வேண்டியதுதான் என்று விபரீதமாக எண்ணலானேன். என் எண்ணத்தை எப்படியோ அறிந்த தெய்வம் அவர்கள், நீ எங்கேடா போவாய் என்று கேட்க நான் திக்குமுக்காடி போனேன். தொடர்ந்து ஆண்டவர்கள், நீ மதுரைக்கு போகக்கூடாது, நேராக அச்சந்தவிர்த்தான் சென்று பெற்றோரிடம் இங்கு வந்த காரணத்தையும் அதற்கு எம் உத்தரவையும் விபரமாக சொல்லி பின்னரே மதுரைக்கு போக வேண்டும் என்று உத்தரவிட்டு பிரசாதம் வழங்கினார்கள். நான் தொடர்பிடியாக நின்று கொண்டே இருந்தேன். பசியாரினாயா என்று கேட்டார்கள். இல்லை தெய்வமே என்றேன். உடனே போய் பசியாறி விட்டு ஊருக்கு கிளம்பு, பயணத்திற்கு பணம் இல்லை என்றால் எம்மிடம் வாங்கிப்போ என்றதும் பணம் இருக்கு தெய்வமே என்றேன். உத்தரவுப்படி மதுரை போகாமல் ராமகிருஷ்ணபுரம் ஸ்டேஷனில் இறங்கி அங்கிருந்து 4 மைல் நடந்து போகும்போது கடைப்பணம் கையாடி விட்டதற்கு கோபிப்பார்களே என்ற அச்சம் உண்டாயிற்று. ஊருக்கு சமீபமுள்ள கேணிக்கு காலை ஸ்நானம் செய்வதற்காக அங்கே வந்திருந்த மெய்வழி செங்கொடி அனந்தரை பார்த்தேன்.
என்னுடன் நெருங்கி பழகிய அத்தானாகிய அவரிடம் உண்மையை கூறி அவரை என் அப்பாவிடம் சூசகமாக விபரம் சொல்லச் சொல்லி வேண்டினேன். வீட்டுக்கு போகாமலேயே அங்கிருந்து மதுரை சென்று தொடர்ந்து வியாபாரத்தில் ஈடுபடலானேன். நல்ல வேளையாக அப்பா இந்த விஷயத்தை கண்டுகொள்ளாதவர் போல இருந்து விட்டார். சீக்கிரமே சாலைவாசியாக தம்பி செவ்வேலுடனும் அம்மாவுடனும் குடியேறிவிட்டார்கள். நான் ஒவ்வொரு திருவிழாவிற்கும் மதுரை பிள்ளைகளுடன் சாலைக்கு வந்து போய்க் கொண்டிருந்தேன். ஒரு வருடத்திற்குள் வியாபாரத்தை ஏறக்கட்டிவிட்டு என்னை சாலையிலேயே தன்னுடன் இருக்க அப்பா அழைத்து வந்து விட்டார்கள். நான் குடியேறிய 4வது நாள் திருச்சந்நிதியில் உட்கார்ந்திருந்த போது தெய்வம் அவர்கள், என்னடா சாலைவாசியாய் வந்துட்டேயா? அன்று நீ வந்தாயே, அப்பவே உனக்கு இங்கு இருக்க அனுமதி கொடுத்திருந்தால் அப்பா எல்லாம் இங்கு வந்திருக்க முடியுமா? இப்ப என்ன ஆச்சு? அவரே சந்தோஷமாக மனம் ஒப்பி உன்னையும் கூட்டி வந்து விட்டாரே, பார்த்தாயா என்று கூறினார்கள். அந்த காலத்தில் ஆண்டவர்களுடன் வாழ்ந்தது எங்களுக்கு சொர்க்கலோக அனுபவமாக இருந்தது. விடியற்காலை 4:30 மணிக்கு ஆலயத்தில் பஞ்சனை எழுச்சி பாடல், பிறகு கொடிமரத்தருகில் 5 மணிக்கு தினந்தோறும் நன்னம்பிக்கை வைப்பு. ஒருவர் முன்னால் சொல்ல மற்றவர் அனைவரும் பின்னால் சொல்லுவோம். அனைவரும் நின்று கொண்டே சொல்ல வேண்டும். இருவருக்கு நடுவில் ஒரு ஆள் தாராளமாக போகும் அளவிற்கு இடைவெளி இருக்க வேண்டும். சில நேரங்களில் ஆண்டவர்களே போனாலும் பார்வை வேறிடத்தில் இருப்பதால் எங்களுக்கு அவர்கள் வந்தது தெரியாமலேயே இருக்கும். ஓதி முடிந்ததும் திருமாளிகை அமுது சொல்லி ஒவ்வொருவருக்கும் பிரசாதம் வழங்கப்பெறும். பெரிய பிள்ளை என்பவர் இந்த அமுது தயாரிப்பை பொறுப்பாக ஏற்றுக்கொண்டு நடத்துவார். அப்போது நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் சாலையில் தங்கியிருந்தோம். தொடர்ந்து 3 நாள் நோன்பு நடத்துவார்கள். காலை 5 மணிக்கு தெய்வத்திடம் தீர்த்தம் வாங்கி அருந்துவோம். அதிலிருந்து மாலை நோன்பு முடியும் வரை ஒன்றும் சாப்பிடக்கூடாது. அமுது கஞ்சி தயாரித்து மாலை 5 மணிக்கு தீர்த்தம் போட்டு அனைவருக்கும் வழங்குவார்கள். இரவில் அவரவர் விடுதிகளில் அதற்கு பின் சிறிது உணவு தயார் செய்து பசியாறலாம். சிலர் உபவாசம் இருந்து விடுவார்கள். திருவிழாக்கள் 5 நாட்கள் தொடர்ந்து நடக்கும். 2ஆம் நாள் ஜீவசிம்மாசன கொலுவிற்கு தெய்வம் அவர்களை திருமாளிகையிலிருந்து துந்துமி முழங்க அழைப்போம். அழைக்கும் போது ஆண்டவர்களுக்கு காணிக்கை ஆபரணங்களை சாற்றுபவர்கள் தங்களது கைங்கரியங்களை தாம்பாளத்தில் ஏந்தி எடுத்துச் செல்வார்கள். மெய்வழி தகஜல் அலி பொற்கிரீடம், மெய்வழி மாணிக்கவாசக அனந்தர் கோசன முத்துமாலை, மெய்வழி சொக்கலிங்க அனந்தர் செங்கோல், மெய்வழி சிலம்பணி அனந்தர் சிலம்பு, மெய்வழி அரசாட்சி அனந்தர் அரசிலை பத்திர மாலை, மெய்வழி அமிர்த கலச அனந்தர் அமுத கலசம், மெய்வழி வல்லபானந்தர் நல்முத்து மாலை. இவ்வாறு அவரவர் சமர்ப்பித்ததை தாம்பாளத்தில் ஏந்தியபடி பாடிக்கொண்டு ஊர்வலமாக திருமாளிகை சென்று ஆண்டவர்களை ஆலயத்துக்கு அழைத்து வருவோம். இவைகளை அணிந்து ஆண்டவர்கள் சர்வாலங்கார பூஜிதராய் காட்சியளிப்பார்கள். நற்றுணைற்றால் சித்தரி குரத்தி பெற்ற என்று துவங்கும் ஆடலங்கண்ணி பாடியபடி அழைத்து வருவோம். அங்கு ஜீவசிம்மாசன கொலுவில் தெய்வம் அவர்கள் அமர்ந்ததும் தோத்திர பாடல்கள் பாடுவார்கள். ஆண்டவர்கள் வெல்வெட் ஷெர்வானி அணிந்திருப்பார்கள். அதிக நேரம் புழுக்கத்தில் வீட்டிருக்க இயலாது. ஆகையால் கொஞ்ச நேரத்தில் திருமாளிகை சென்று ஆபரணங்களை கழற்றி சாதாரண உடையில் திரும்பி ஆலயம் எழுந்தருளுவார்கள். ஐங்காய அமுது 2-3 ஆண்டுகளில் திருவிழாக்களில் வழங்கினார்கள். அதை உண்டு கழித்தவர்களுக்குத்தான் அதன் அருமையும் மகிமையும் தெரியும். ஆலயத்தின் தெற்கு முகப்பில் கிழக்கிலும் மேற்கிலும் ஒரே தூரத்தில் இரு கற்கால்கள் இருந்தன. மையத்தில் கொடிமரம். இவைகளை சுற்றி வருவதே அந்த நாளில் அரவலமாக இருந்தது. அந்த காலத்தில் பெரிய வணக்கம் 2 பிரிவாக நடந்தது. முதல் பிரிவுக்கு உத்தி ஆள் மெய்வழி ஜெயவீர அனந்தர். அப்புறம் இரண்டாவது பிரிவிற்கு மெய்வழி உறங்காப்புலி அனந்தர். இரவு 9 மணி வணக்கம் முடிந்ததும் ஆண்களை 2 பகுதிகளாக பிரித்து முதல் பாரா இரவு 10லிருந்து 1 மணி வரையும், இரண்டாவது பாரா 1லிருந்து 4 மணி வரையும் நடக்கும். அதன் பிறகு பஞ்சனை எழுச்சிக்காக மெய்வழி பிரவாநெறி அனந்தர் பாடிக்கொண்டே விடுதிதோறும் சென்று அழைப்பார். விடுதிக்காரரும் எழுந்து அவருக்கு நமஸ்காரம் சொல்லுவார்கள். கல்யாணமாகாத வெள்ளைத்தலைப்பாகை அணிந்தவர்கள் காலை 4 மணி முதல் 6 மணி வரை ஒவ்வொரு வாயிலிலும் பாரா இருக்க வேண்டும். மெய்வழி பிரவாநெறி அனந்தர் கோஷ்டி பாடி சுற்றி வந்த பின் ஆலயத்தை அடைந்து ஜலஜலவென்று ஜாலரா சத்தம் ஒலிப்பார்கள். பின்னர் திருப்பஞ்சனை எழுச்சி ஓதுவோம். இவ்வாறு லீலாபதி அனந்தர் அவர்களுடைய சரிதத்தில் பகுதி 1 நிறைவு செய்கிறோம். பகுதி 2இல் மீண்டும் அனைவரையும் சந்திப்போம். அனைவருக்கும் நமஸ்காரம்.